Eye Doctor ஏஐக்கு வரவேற்கிறோம். இங்கே நாங்கள் உங்கள் பார்வையை தெளிவாகவும் உங்கள் வாழ்வை சிறப்பாகவும் மாற்ற உதவுகிறோம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு, நவீன டிஜிட்டல் உலகில் பெரும்பாலானோர் சந்திக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை, அதுவே டிஜிட்டல் கண் சோர்வு, digital eye strain. Digital eye strain அல்லது கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் எனப்படும் இது நீண்ட நேரம் திரைகள் முன் செலவிடும்போது ஏற்படும். இது கண் சோர்வு, தலைவலி, மங்கிய பார்வை மற்றும் கழுத்து அல்லது தோள்பட்டை வலியை உண்டாக்குகிறது. நாம் திரைகளை நீண்ட நேரம் ஒருமித்துப் பார்க்கும்போது கண்ணை குறைவாக இமைப்போம், கண்கள் உலர்ந்து போகும், மேலும் ஒரே தூரத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டி வரும். இதனால் கண் தசைகள் சோர்ந்து களைப்பு ஏற்படுகிறது. இருபது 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 விதி பின்பற்றவும். ஒவ்வொரு இருபது நிமிடத்துக்கும் இருபது அடி தொலைவில் உள்ள பொருளை இருபது வினாடிகள் பாருங்கள். திரையை கை நீளத்திற்கு வைக்கவும், மேலும் கண்ணளவிலிருந்து சற்றே கீழாக அமைக்கவும். திரை பிரகாசத்தை அறையின் வெளிச்சத்துக்கு ஏற்பச் சரிசெய்க. கண்கள் உலர்ந்ததாக உணர்ந்தால் செயற்கை கண்ணீர், ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ் பயன்படுத்தவும். தூங்குவதற்கு முன் திரை நேரத்தை குறைக்கவும். சிறிய மாற்றங்கள் கூட உங்கள் கண் நிம்மதிக்கு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். மேலும் கண் பராமரிப்பு வீடியோக்களுக்கு Eye Doctor A I subscribe செய்யுங்கள். Remember, see better, live better.